ஒரு பெரிய மரத்தின் மேலே பழுத்த பெரிய கொட்டை ஒன்று தொங்கிக் கொண்டிருந்தது. குட்டி அணில் சிட்டு அதை ஏக்கத்துடன் பார்த்தது. ஐயோ, அந்த கொட்டை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்று அது முணுமுணுத்தது. சிட்டு மேலே குதிக்க முயன்றது. ஆனால் உயரத்தால் எட்ட முடியவில்லை. சிட்டு சுற்றுமுற்றும் பார்த்தது. அருகில் தரையில் ஒரு நீளமான கொடி கிடப்பதைக் கண்டு அடடே என்று ஒரு புத்திசாலித்தனமான யோசனை பிறந்தது. அது உடனே அந்த கொடியின் முனைக்கு ஓடி தன் முழு பலத்துடன் அதன் மீது ஏறி கீழே அழுத்தி குதித்தது. கொடி ஒரு ஊஞ்சல் போல் செயல்பட்டு சிட்டை மேலே தூக்கி எறிய காற்றில் பறந்த சிட்டு சரியாக அந்த கொட்டையை பிடித்துக் கொண்டது. ஹா, பிடிச்சிட்டேன் என்று மகிழ்ச்சியுடன் தரையில் வந்து இறங்கி சாப்பிடத் தொடங்கியது. நீதி: புத்திசாலித்தனமே சிறந்த வழி.